Hi friends, so நம்ம கூலி படத்தை பற்றி ஒரு செம மேசிவான அப்டேட் கிடச்சிருக்கு. கூலி படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆக போது. அதுக்காக ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு மேசிவான அப்டேட் கொடுத்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா மூவி ட்ரக்கர்ஸ் அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் பீக் லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கு கூலி படம் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஓவர்சீஸில் மட்டும் கிட்டத்தட்ட எயிட்டி ஒன் க்ரோர்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி கேரளா அண்ட் கர்நாடகா, தெலுங்கானா இது மூணுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து போட்டி போட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணா அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு அந்தளவுக்கு ஒரு ரேஞ்சில் போயிருக்கு. ஸோ தெலுங்கு சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே தேர்ட்டி க்ரோர்ஸ் வந்து பண்ணியிருக்கு. இந்த பிஸ்னஸ்க்காக வந்து நாகார்ஜுனாவை ஏற்கனவே அந்த டிஸ்ட்ரிபியூட்டை வந்து வாங்குறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாராமா. இந்த படத்தில் நடித்த நாகார்ஜுனாவை பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு போட்டி போடுறாருன்னா கண்டிப்பாக அந்த படத்தில் பெரிய ஒரு ஸ்டஃப் இருக்கும் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம் கைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக தான் எல்லாரும் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிளை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மந்த் எண்டில் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த நிலமையில அடுத்து பார்த்தீங்கன்னா படத்தோட ப்ரமோஷன் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒரு தரமான வைப்பான ஒரு சிக்கிட்டு வைப் சாங் பார்க்க போகிறோம் அப்படின்றத உண்மையான விஷயம். அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா தலைவரோட அந்த மூமெண்ட் எல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த சாங் வந்து ஒரு மிகப்பெரிய மேசிவ் ரெக்கார்ட் பண்ண போது யூடியூப்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா eighty one crores overseas business பண்ணியிருக்கு கூலி படம் அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி கூலி அண்ட் ஜெயிலர் டூ படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறேன். Thank you very much friends.